புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். கடந்த ஒரு வாரத்துல இந்த சமுதாயத்தில் நடந்த குற்றச்சம்பவங்கள்ல திருப்பூர்ல உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பத்தியும், நெல்லையில பதினேழு வயதான சிறுவன் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தோட, காஞ்சிபுரத்துல நகைக்காக பெண் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தையும், திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கர்ப்பமாக்கி நூற்றி எழுபது சவரன் தங்க நகைகளை ஏமாற்றியதாக பெண் ஒருவர் கொடுத்திருக்கக்கூடிய பரபரப்பான புகார் சம்பவங்களை பத்தி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
பள்ளி வளாகத்தில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வெட்டி கொலை.
திருப்பூர் தாராபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியின் கட்டடத்தின் தரத்தை ஆய்வு செய்வதற்காக சென்ற சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முருகானந்தம் அப்படின்றவரை கூலிப்படையினர் பள்ளியின் வளாகத்திலேயே கொடூரமாக வெட்டி சாய்த்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்ப்போம்.
பின்னலாடை நகரமான திருப்பூர் தாராபுரம் மத்திய பேருந்து நிலையம் எதிரே செயல்பட்டு வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் மீது வழக்கு விசாரணையில் இருந்த நிலையில் அதனை ஆய்வு செய்வதற்காக கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு நீதிமன்ற உத்தரவின் பேரில் நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் அந்த பள்ளிக்கு வந்துள்ளனர். அப்போது அங்கு மறைந்திருந்த சிலர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முருகானந்தத்தினை அரிவாளால் வெட்டியதில் தலையில் பலத்த காயமடைந்த அவர் இரத்த வெள்ளத்தில் அதே இடத்தில் உயிரிழந்துள்ளார். இதனைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன உடன் வந்த நீதிமன்ற ஊழியர்கள் அலறி அடித்து ஓடியுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் தாராபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வழக்கறிஞர் முருகானந்தத்தின் உடலை கைப்பற்றி திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கூலிப்படையினரை தேடி வந்தனர். இந்த நிலையில் அதே பள்ளியின் தாளாளர் தண்டபாணி மற்றும் கூலிப்படையினர் நான்கு பேர் தாராபுரம் போலீசில் சரணடைந்தனர். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பள்ளி தாளாளர் தண்டபாணி கொலையான முருகானந்தத்தின் சொந்த சித்தப்பா என்பதும் முன் விரோதத்தினால் இந்த கொலையை அரங்கேற்றியதும் தெரிய வந்துள்ளது.
அதில் கொலையான வழக்கறிஞர் முருகானந்தத்தின் தந்தை லிங்குசாமிக்கும் அவரது தம்பியான தண்டபாணிக்குமிடையே சொத்து தொடர்பாக ஏற்பட்ட முன் விரோதத்தில் லிங்குசாமியை கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு கூலிப்படையினரால் வெட்டி கொலை செய்துள்ளார் தண்டபாணி. அப்போது இக்கொலைக்கு நேரடி சாட்சிகள் இல்லாததால் அந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது தந்தையின் கொலைக்கு காரணமான சித்தப்பா தண்டபாணியை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கிக் கொடுக்க வழக்கறிஞர் முருகானந்தம் முடிவு செய்துள்ளார். இந்த நிலையில்தான் அவரது சித்தப்பா தண்டபாணி தாராபுரம் மத்திய பேருந்து நிலையம் எதிரே நடத்தி வந்த மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை அனுமதித்த அளவை விட நான்கு மாடிகள் கூடுதலாக கட்டப்பட்டு செயல்பட்டு வந்துள்ளது. இதனை அறிந்த வழக்கறிஞர் முருகானந்தம் அனுமதியின்றி கட்டப்பட்ட பள்ளி கட்டிடத்தால் அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என கூறி தனது சித்தப்பா மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் பள்ளியின் நான்காவது மாடியை இடிக்க உத்தரவிட்டதை அடுத்து கடந்த மாதம் நான்காம் தளம் இடித்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் பள்ளி செயல்பட்டு வரும் கட்டிடம் முழுவதுமே முறைகேடாக கட்டப்பட்டுள்ளது என்றும் கட்டிடத்தின் உறுதித்தன்மை கேள்விக்குறியாக உள்ளதாகவும் இதை பரிசீலனை செய்து பள்ளி கட்டிடத்தை முழுமையாக இடித்து அகற்ற வேண்டும் என்று முருகானந்தம் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தண்டபாணி தரப்பினர் பள்ளியை நடத்துவதில் தொடர் தடைகளை ஏற்படுத்தி வருவதாக எண்ணி முருகானந்தத்தை கொல்ல திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி மீண்டும் பள்ளியில் உறுதித்தன்மையை பார்வையிட நீதிமன்ற ஊழியர்களுடன் கடந்த திங்கட்கிழமை அன்று பள்ளிக்கு வந்த முருகானந்தத்தினை அவரின் சித்தப்பா தண்டபாணி கூலிப்படையை வைத்து தீர்த்து கட்டியுள்ளார் என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விதிமீறி கட்டடம் கட்டினாங்கன்னு சொல்லி ஒரு சிவில் பிரச்சனை போகுது. அது சட்ட ரீதியாக சந்திக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் அவருக்கு இருக்குது. இருந்தாலும் அதை அப்பாற்பட்டு ஒரு குறுகிய நோக்கத்தோட ஒருத்தரை கொலை செய்யுறதுனால இது எந்த இடத்துலையும் வந்து இந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க உட்காந்து யோசிக்கிறப்ப அவுட்கம் எதுவுமே இருக்க போகிறதில்ல. அவங்களும் பாதிச்சு, இப்போ அவங்களுடைய குழந்தைகளும் பாதிச்சு, அங்கே பள்ளி குழந்தைகளும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் உருவாயிருக்குது. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க சொத்து பிரச்சனை அப்படின்னு வர்றப்ப ஒன்றா நம்ம சமாதானமாக போகிறதுக்கான வழிவகைகளை ஃபஸ்ட்டு செய்யணும். அதுக்கு வந்து உங்களுக்கு நீதிமன்றங்களில் பார்க்குறப்ப நம்ம கேஸ் போட்டாலும் உடனடியாக முடிவுக்கு வர போகிறதில்ல. மீடியேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. அங்கே பலகட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான வாய்ப்பையும் நீதிமன்றங்கள் ஏற்படுத்தி தர்றாங்க. அந்த மாதிரி ஒருவேளை சிவில் பிரச்சனையாக இருக்குது, இப்போ நீதிமன்றத்தில் உரிமையாளருக்கு தோற்று போகிறோன்னா கூட அடுத்து அப்பீல் போகலாம். எல்லா சட்ட வழிவகைகளுமே இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு ஒருத்தரை கூலிப்படை ஏவி கொலை செய்யறங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதற்காக அரசாங்கம் என்றைக்குமே வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் மக்களாகிய நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். அவருடைய அப்பாவும் இதே மாதிரி தான் கூலிப்படையாகி கொலை செஞ்சுருக்காங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதே பாணியில் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரியான கொலைகள்லாம் வந்துட்டு தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக நடக்கும், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொலை செய்கிறதெல்லாம். இப்போ அந்த பாணி வந்து நம்மளுடைய அமைதியாக இருக்கக்கூடிய கொங்கு பகுதிகளுக்கும் வர தொடங்கியிருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.